ஹாய் நண்பர்களே, இப்போ கட்டுமானத்துக்கோசம் புங்க எண்ணெய் போட்டுட்ருக்காங்க.
மரத்தைலம் காய்ச்சுறோம்.
மர தைலம் காய்ச்சுறோம். இது வந்து மரத்துக்கு கட்டில், கதவு இப்போல்லாம் பாலிஷ் தான் போடுறாங்க. இதுக்கு பதிலாக புங்க எண்ணெய் பயன்படுத்தணும். இந்த எண்ணெய் கூட மிளகு, சுக்கு, கண்டந்திப்பிலி, சித்தரத்தை இதெல்லாம் கலந்து போடப்படும். அப்பா ரொம்ப காட்டா இருக்கு. இந்த பொடியும் இந்த எண்ணெயும் சேர்த்து மரத்தைலம் காய்ச்சுறோம். இந்த காய்ச்ச மரத்தைலத்தை பயன்படுத்தி மர பொருட்களுக்கு வார்னிஷ்க்கு பதிலாக இதை பயன்படுத்தலாம். நேற்று காய்ச்ச மரத்தைலம் இப்போ வந்து வாசக்காலுக்கு அடிச்சிட்ருக்காங்க. நன்றி, வணக்கம்.